அப்பாவுக்கே ஸ்தோத்திரம். எங்கள் வானக தந்தைக்கே ஸ்தோத்திரம். இயேசுவின் தந்தைக்கே ஸ்தோத்திரம். எங்கள் தந்தைக்கே ஸ்தோத்திரம். எங்கள் பிள்ளைகளின் தந்தைக்கே ஸ்தோத்திரம். எங்கள் தலைமுறையின் தந்தைக்கே ஸ்தோத்திரம். எங்கள் முன்னோர்களின் தந்தைக்கே ஸ்தோத்திரம். ஆபிரகாமின் தேவனுக்கே ஸ்தோத்திரம். ஈசாக்கின் தேவனுக்கே ஸ்தோத்திரம். யாக்கோபின் தேவனுக்கே ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. Praise the Lord, praise the Lord, praise the Lord. இயேசுவுக்கே ஸ்தோத்திரம். கடவுளின் ஒரே மகன் இயேசுவுக்கே ஸ்தோத்திரம். இயேசுவுக்கே ஸ்தோத்திரம். கடவுளின் ஒரே மகன் இயேசுவுக்கே ஸ்தோத்திரம். இயேசுவுக்கே ஸ்தோத்திரம். கடவுளின் ஒரே மகன் இயேசுவுக்கே ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. Praise the Lord, praise the Lord, praise the Lord. தூய ஆவியாருக்கே ஸ்தோத்திரம். வானக தந்தையின் தூய ஆவியானவருக்கே ஸ்தோத்திரம். இயேசுவின் தூய ஆவியானவருக்கே ஸ்தோத்திரம். எங்களுக்குள் இருக்கும் தூய ஆவியானவருக்கே ஸ்தோத்திரம். இங்கே வல்லமையாயிருக்கும் தூய ஆவியாருக்கே ஸ்தோத்திரம். எங்கள் முன் செல்லும் தூய ஆவியானவருக்கே ஸ்தோத்திரம். எங்களை வழி நடத்தும் தூய ஆவியானவருக்கே ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. Praise the Lord, praise the Lord, praise the Lord. அல்லேலூயா. தூயகத்தில் இறைவனை போற்றுங்கள். வலிமை மிகு விண்விரிவு அவரை போற்றுங்கள். அவர் தம் வல்ல செயல்களுக்காய் அவரை போற்றுங்கள். அவர் தம் எல்லையிலா மாண்பினை குறித்து அவரை போற்றுங்கள். எக்காளம் முழங்கியே அவரை போற்றுங்கள். வீணையுடன் யாழ் இசைத்து அவரை போற்றுங்கள். மத்தளம் கொட்டி நர்த்தனம் செய்து அவரை போற்றுங்கள். யாழினை மீட்டி குழலினை ஊதி அவரை போற்றுங்கள். சிலம்பிடும் சதங்கைகளுடன் அவரை போற்றுங்கள். களீர் என்னும் தாளத்துடன் அவரை போற்றுங்கள். அனைத்து உயிரினங்களே, ஆண்டவரை புகழ்ந்திடுக. அல்லேலூயா.